Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இறாலை வந்து நம்ம வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு உள்ளாடி வந்து ஒரு வேஸ்ட்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து வயிறு வலி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டு டைப்பாக இதை வந்து க்ளீன் பண்ணலாம், எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு இறால் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இறால் எல்லாத்தையுமே எடுத்து தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது அப்பப்போ லைட்டாக வந்து கழுவிக்கிட்டு அதை வந்து க்ளீன் பண்ண முடியும், அதுக்காக தான். இப்போ வந்து இறால் வந்து ஒன்று ஒரு இறாலை எடுத்து விடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து தலையை வந்து பிச்சு எடுத்துடலாம். சும்மா கையை வச்சு பிச்சாலே எல்லாமே வந்துடும். தலையை பிச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த உடம்புல வந்து மேலே பாதி சைடை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே பிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே வந்து அந்த வால் சைட்லேருந்து இழுத்தாலே அது வந்து அழகாக வந்து வந்துடும், பிய்யாமல் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இதை வந்து எடுக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு துண்டாக பிஞ்சு போயிடும். இப்போ வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கையை வச்சே தான் நான் வந்து எடுப்பேன். அந்த சென்டரில் பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து ஒரு வேஸ்ட்டு மாதிரி ஒரு சின்னதாக நீளமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து பிச்சுட்டு லேசாக இதை வந்து எடுத்தாலே அது வந்து அழகாக வந்து வந்துடும். சில இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் தெரியும், சில இதில் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பச்சை கலரில் வேஸ்ட்டு வந்து இருக்கிறது அழகாக தெரியும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி எடுத்தாலே தெரியும். நான் எடுத்து காமிக்கிறேன், இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு இறாலை பிக்கிறேன், இது வந்து இன்னொரு டைப்பு. இதை வந்து அதே மாதிரியே நம்ம வந்து பிச்சு எடுத்துடலாம். நான் அதில் பிக்கும் போது பார்த்திங்கன்னா வாலில் வந்து பின்னால் இருக்கிறது எல்லாமே பிஞ்சு போயிருக்கும், ஆனால் இது வந்து அழகாக வந்திருக்கும். இப்போ வந்து கத்தியை வச்சு லைட்டாக வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு மேலே உருவி எடுத்தாலும் அதுவும் அழகாக வந்து இது வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் கல் உப்பு போட்டுவிடுங்க. கல் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கையை வச்சு பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த இறாலில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவுங்க. கழுவும் போதே அந்த கலர் வந்து நல்லா வந்து அழுக்கு வந்து தெரியும். மறுபடியும் ஒரு வாட்டி அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. சூப்பராக இறால் வந்து க்ளீன் ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.